அநியாயம், அட்டூழியம் அதிகமாக நடக்குது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, போன மாதம் வெள்ளம் வந்துச்சுல்ல, விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் இருவேல்பட்டு அப்படிங்கிற ஒரு ஊரில் நம்ம ஓசி அமைச்சர் இருக்கிறார் அப்படி இல்லை, நம்ம ஓசி அமைச்சர் உங்களுக்கு தெரியும், திரு பொன்முடி அவர்கள், அவங்களோட மகன் கௌதம சிகாமணியா என்னமோ ஒரு பேர், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வெள்ளத்தை பாதித்து அந்த ஊர் மக்கள் நேரடியாக சந்திச்சு ஆறுதல் கூறத்துக்கு போயிருந்தாங்க. ஆறுதல் கூறத்துக்கு போயிருந்தாங்க. எவ்வளோ கோவத்தில் இருப்பாங்க மக்கள். ஓசி கீசின்னு பேசுவீங்க, மக்களையே பேசுவீங்க, அவங்கள நேரடியாக சந்திக்க போனால் ஒரு கோவத்தில் சேற்ற மாதிரி வீசிட்டாங்க. அவங்க மேலே ஒரு ஒரு அம்மா மேலேயும் ஒரு ஒரு ஐயா மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க. வயசானவங்களா வயசுள்ளாங்களா என்னன்னு தெரியல, கேஸ் போட்டிருக்காங்க. தேடி போய் பிடிக்கணும். பிடிக்கிறத விட்டு அவங்க தலைமறைவாக இருக்காங்களா என்ன அதெல்லாம் தெரியல. அவங்க இல்லாத நேரத்தில் வீட்டில் போய் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள மிரட்டுறது பண்ணுறது, ஊருக்குள்ள கும்பல் கும்பலாக போலீஸ்கார் போகிறது, இதுமாரி இருந்திருக்கு. அதனால த- திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கொஞ்சம் மறியல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் குண்டு கட்டை தூக்குறாங்க மக்களே. ஐயான்னு காலில் விழுவ போறாங்களாம் தூக்குறாங்க. லேடிஸ் தவிர எந்த ஆம்பளை போயிருந்தாலும் தூக்கிட்டு போறாங்க. இது ஃபஸ்ட்டு இந்தியாங்கிற ஒரு நாட்டில் தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்தில் தான் இருக்குமா, இல்லை வடகொரியான்னு ஒரு நாட்டில் இருக்கிறோமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆட்சியாளர்களை எதுவும் எதிர்த்து பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. சேத்தை வாரி அடிப்பாங்க. சேத்தல்ல வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கணும் அவங்களுக்கு.